வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு பூசுவோர்க்கு மேவ வராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம இத்தனை நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மிக மிக அற்புதமான நாள் கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை நட்சத்திரம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பதிமூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக மிக அற்புதமான நாள். முருகனை வேண்டுவோர் நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ஏன்னா மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துல நம்ம தவறாம விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் துன்பங்களையும், குறிப்பாக இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள், சகோதரர்களுக்கிடையே நிலவக்கூடிய பிரச்சனைகள், இவை எல்லாத்தையுமே வந்து கந்தக்கடவுள் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு நம்பப்படுது. அதே போலவே நல்ல வேலை எனக்கு வேணும், நல்ல வேலை எனக்கு கிடைக்கணுங்க, பதவி உயர்வு வேணும், எனக்கு நான் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்துல எனக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க. அதற்கெல்லாம் நம்ம வந்து கிருத்திகை ஆஹ் நட்சத்திரத்துல முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண பேரு, குழந்தை பேரு, அனைத்து வரங்களையும் அள்ளி கொடுக்க முருக கடவுள் நமக்காக காத்திருக்கிறார். அந்த வகையில நாளைக்கு கார்த்திகை மாதத்தோட கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. முருகனை வளர்த்த அந்த ஆறு கார்த்திகை பெண்களுக்கு நன்றி கூறும் விதமாக தான் மாதம் மாதம் வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல நம்ம முருகனுக்கு விரதம் இருக்கிறோம். அந்த தினத்துல யாரெல்லாம் முருகனை வேண்டி வழிபாடு செய்கிறார்களோ அவங்க எல்லாருக்கும் கேட்ட வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சிவபெருமான் ஏற்கனவே வாக்காக அளித்திருக்கிறார். அதனால நாளைய தினம் நம்ம முருகனுக்கு வேண்டிய வழிபாடுகள் அனைத்தும், நீங்க வந்து நான் வெற்றிலை தீபம் ஏத்தலாமான்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. தாராளமாக வெற்றிலை தீபம் ஏத்தலாம். வீடு சம்பந்தமாக பிரச்சனை இருப்பவர்கள் செங்கல் தீபம் ஏத்தலாம், துவரம்பருப்பு தீபம் ஏற்றலாம். முருகனுக்கு என்னென்னலாம் வழிபாடுகள் நம்ம செவ்வாய்க்கிழமை செய்வோமோ அது எல்லாத்தையும் குழந்தை வரம் வேண்டுவோர் பாலாடை தீபம் நாளைக்கு ஏத்தலாம். இதை தவிர நாளைக்கு காலையில வந்து நம்ம எழுந்து குளிக்கும் பொழுதே குளிக்கின்ற நீரில் நீங்க சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருள், மிக மிக முக்கியமான ஒரு பொருள். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா? ஒவ்வொரு நாளிலும் நாம் குளிக்கின்ற தண்ணீரில் எந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில அளவில்லாத அதிர்ஷ்டங்களையும் செல்வ செழிப்பையும் நம்ம ஈர்க்கலாம் அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் சொல்லி இருக்குது. நானும் இதை மாதிரி சில முக்கியமான தினங்கள் வரும்போது நீங்க குளிக்கின்ற தண்ணீரில வந்து இந்த பொருளை சேர்த்து குளிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம மஞ்சள் தூள் இருக்குது இல்லையா, அதை வந்து சேர்த்து குளிப்போம். நமக்கு சகல விதமான சௌபாக்கியங்களை தருவதற்காக, சுப நிகழ்ச்சிகள் அந்த தடைகள்லாம் நீங்குவதற்காக அதை சேர்ப்போம். கல்லுப்பு சேர்த்து குளிப்பார்கள், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த வகையில நாளைய தினம் நாம் நம்ம தண்ணீர்ல ஒரே ஒரு சொட்டு இந்த ஒரு பொருளை சேர்க்கும் பொழுது, அதிலும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க இந்த ஒரு பொருளை தண்ணீரில் சேர்த்து குளிச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு தெய்வ கடாட்சம் வந்து சேரும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது வேற ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே ஒரு துளி பசுந்தயிர், ரொம்ப புளிக்காத தயிர், ஒரு துளி நீங்க உங்களுடைய ஒரு பக்கெட் தண்ணியில சேர்த்துக்கிட்டாலே போதும். நீங்க நார்மல் தண்ணியில குளிச்சாலும் சரி, அல்லது வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, நீங்க வந்து நாளைக்கு தலை குளிச்சாலும் சரி, ஒரு சொட்டு தயிரை நம்ம சேர்ப்பதன் மூலமா நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளும் ஆற்றல்களும் எண்ணல் எண்ணங்களும் நம்மை விட்டு போயிட்டு நமக்கு வந்து மனசே காலையில குளிச்ச உடனே அவ்வளவு நல்லா இருக்கும். ஸோ நாளைய தினம் எல்லாருமே இதை வந்து செய்யுங்கங்க. பொதுவாகவே நம்ம எப்பொழுதும் நல்ல நேர்மறையான எண்ணங்களோடு முழு ஆற்றலோடு நம்முடைய ஆஹ் தினந்தோறும் வேலைகளை செய்யணும்னா நம்ம வாரத்துல ஒரு நாள் வந்து பசுந்தயிர், இளம் தயிர் இருக்குது இல்லையா, அந்த தயிரை நம்ம உடல் முழுவதும் பூசி நம்ம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் நீங்குவதோடு நம்மை பிடித்த தரித்திரம் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்கு உரிய நாள். அதனால சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்காக இந்த தயிரை நம்ம ஒரு ஒரு சொட்டு அல்லது ஒரு டீஸ்பூன் வந்து குளிக்கிற தண்ணியில சேர்ந்து குளிப்பது நல்லது. இப்ப என்கிட்ட தயிரே இல்லைங்க, அந்த வழக்கமே எங்களுக்கு கிடையாது, நாங்கள் அதை யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சில பேர் இருந்தீங்கன்னா, நீங்க தயிருக்கு பதில் நாளை பன்னீர் இருக்குது இல்லையா, ரோஸ் வாட்டர், அதை வந்து ரெண்டு மூணு சொட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணீர்ல சேர்ந்து சேர்த்து குளிக்கலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் இது வாரி வழங்குங்க. இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை வந்து யாரெல்லாம் வந்து சுத்தமாக இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் செஞ்சா போதுங்க. பிறப்பு இறப்பு தீட்டோ அல்லது வந்து மாதவிடாய் காலங்களில் இருக்கிறவங்க இதை செய்ய வேணாம். நீங்கள் நார்மலாக ஆனதுக்கப்புறம் இதை மாதிரி குளியலை நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். நாளை காலை நீங்கள் குளிச்சுட்டு பச்சை தண்ணி கூட நீங்கள் குடிக்காம, தண்ணீர் கூட குடிக்காம வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தது ஆறு முறையாவது உச்சரிக்க வேணும். ஏன் வந்து நம்ம வெறும் வயிற்றுல இந்த மந்திர உபாசனைகள் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் விரதம் இருப்பார்கள். விரதம் இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை, நாம் உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே நம்ம நம்மளுக்கு வந்து அந்த நம்முடைய கவனம் ஃபுல்லாக அந்த மந்திரத்தின் மேலே தான் இருக்கும். நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டு நம்ம அதை மந்திரத்தை உச்சரிப்பதற்கும் நீங்கள் வெறும் வயிற்றோட பட்டினியாக அந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால தான் கந்த சஷ்டியில் கூட நம்ம ஆறு நாட்கள் நீங்கள் பட்னியாக இருந்து விரதம் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு மிளகு மட்டும் அதை மாதிரி ஏற்றிக்கிட்டே போகணும். ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அது நம்ம உடம்பை சுத்தப்படுத்துவதோடு நம்முடைய மனதை எண்ணங்களை சுத்தப்படுத்தும். அதே போல தான் நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதும் குளிச்சு முடிச்சுட்டு வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தினந்தோறும் வேலைகளை வந்து ஆரம்பிங்க. அப்படி நீங்கள் வேண்டிக்கும் பொழுது முருகருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக நிச்சயமாக இருக்கும். முருகனுக்கே உரிய ஒரு சிறப்பான நாள் நாளைய தினம். அந்த நாளில் நம்மை வந்து கண்ணின் இமை போல் காக்கக்கூடிய அந்த வேல், அந்த வேலை பற்றி வரக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து நிச்சயமாக அனைவரும் உச்சரிக்கணுங்க. இந்த மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அற்புதமான மந்திரம். எந்த ஆபத்து வந்தாலும் நம்மை காக்கக்கூடிய ஒரு மந்திரம். எப்படி வந்து தேவர்களை அசுரர்கள் கிட்ட இருந்து இந்த வேல் காப்பாற்றியதோ அதே போலவே நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது இந்த மந்திரம்ங்க. நாம் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதாங்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இதை பற்றிய ஒரு விரிவான பதிவு ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அந்த பதிவை பார்த்தவங்களுக்கு இதோட அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதனால நாளைக்கு காலையில இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரிச்சுட்டு அதன் பிறகு உங்களுடைய வேலைகளை நீங்க வந்து செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்க நினைச்சது அனைத்தையும் முருக கடவுள் நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா வேலுக்கு நிகரான மற்றொரு நம்மை காக்கும் ஆயுதம் வேற எதுவும் இல்லைங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரண்டுமே நம்மை வந்து கண்ணின் மணி போல் நம்மை வந்து காக்கும். ஸோ இதை வந்து நிச்சயமாக நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவை உங்களுக்கு வேண்டியவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. அவங்களும் இதை சொல்லி பயனடையட்டும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.